நேற்றிரவு பத்துகேவ்ஸ் இந்தியர் செட்டில்மெண்ட் செய்தியாளர் கூட்டம் நடைபெற திட்டமிட்டிருந்த நிலையில் இரு தரப்பினருக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பத்துகேவ்ஸ் இந்தியர் செட்டில்மெண்ட் பகுதியில் அடிப்படை வசதிகளை கொண்டு வர, குறிப்பாக சாலை விரிவாக்க பணிகளுக்காக முப்பத்தி இரண்டு வீடுகள் உடைப்படும் சூழல் எதிர்நோக்கி இருப்பதால் அது தொடர்பான கூட்டம் நேற்றிரவு நடந்தது. அடிப்படை வசதிகளை கொண்டு வருவதற்கான கருத்து கேட்கும் கூட்டமும் அதனுடன் செய்தியாளர்கள் சந்திப்பும் நடப்பதாக இருந்தது. ஆனால் இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த தரப்பினர் கூச்சல் குழப்பம் எழுப்பி நிலைமையை மேலும் சிக்கலாக்கினர். இதனால் இருதரப்புக்கும் இடையே வார்த்தை போர் முற்றியது. இருதரப்பு நபர்களும் தங்களுக்கான வாதங்களை முன்வைத்தனர். பிறகு எந்த ஒரு தீர்வும் இல்லாமல் இந்த கூட்டம் நிறைவு பெற்றது. நேற்றிரவு நடைபெற்ற கூட்டத்தில் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். இந்நிலையில் நேற்று நடந்த கூட்டமானது மூன்றாம் தரப்பினரால் திசை திருப்பப்பட்டு வேண்டுமென்றே கூச்சல் குழப்பம் ஏற்படுத்தப்பட்டதாக செய்தியாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்த வி எஸ் ராமன் குற்றஞ்சாட்டினார்.